நம தெய்வத்தின் குரல் மூன்றாம் பாகம் நாற்பத்தி ஒன்றாம் பகுதி சமூக தனி வாழ்க்கை நெறிகள் பரோபகாரம் செலவு விஷயம் ஜாக்கிரதை தேவை செலவுக்கு என்ன செய்வதென்றால் பணக்காரனைத்தான் நம்பிக்கொண்டிருப்பது என்றில்லாமல் அவனவனும் ஒரு காலனாவாவது கொடுக்க வேண்டும் பணக்காரனும் சரீரத்தால் உழைக்க வேண்டும் ஏழையும் திரவியத்தால் துளி உதவி பண்ண வேண்டும் இதுதான் நிஜமான தியாகம் பணக்காரனை அதிக பணம் கேட்கவே கூடாது என்று எனக்கு அபிப்பிராயம் காரணம் சொல்கிறேன் யோசித்துப் பார்த்தால் பணக்காரன் பாடுதான் ரொம்ப கஷ்டம் என்று தோன்றுகிறது அந்தஸ்து ஸ்டேட்டஸ் பெயர் இவற்றுக்காக அவன் அநேக காரியங்களை இஷ்டம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் செய்ய வேண்டியதாக இருக்கிறது இது ஒவ்வொன்றுக்காகவும் தண்டமழ வேண்டியிருக்கிறது பெரிய மனுஷன் என்று தெரிய வேண்டுமானால் அதற்கு அநேக கிளப்புகளில் மெம்பராக இருக்க வேண்டும் அதற்காக சப்ஸ்கிரிப்ஷன் செலவுகள் அப்புறம் ஏதாவது ரெண்டு ஸ்கூல் காலேஜிலாவது என்டோன்மெண்ட் வைத்து பிரைஸ் கொடுக்க செய்ய வேண்டியிருக்கிறது இதற்கப்புறம் டைட்டில் கீட்டில் வாங்குவதற்காக பல தினசுகளில் செலவு செய்ய வேண்டும் கார் பங்களா ட்ரெஸ்ஸு பொழுதுபோக்கு செலவுகள் வேறு இவனுடைய கம்பெனியோ பண்ணையோ நன்றாக நடக்க வேண்டுமே அதை உத்தேசித்து வெளியில் சொல்லக்கூடியதும் சொல்லக்கூடாததுமாக பல விதங்களில் செலவு செய்ய வேண்டும் இது ஓரளவுக்கு கடமை மாதிரியே ஆகிவிடுகிறது இதெல்லாம் போதாதென்று அரசியல் கட்சிகள் வேறு டொனேஷனுக்கு வருகின்றன அதிலும் இவனுக்கு வாஸ்தவத்திலேயே ஒரு கட்சியிடம்தான் அபிமானம் அது இருந்தால் தான் தனக்கு நல்லது என்று தோன்றினாலும் கூட அதற்கு மட்டும் டொனேஷன் கொடுப்பதோ கொடுப்பதோடு போக மாட்டேன் என்கிறது இவனுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் ஒரு சமயத்தில் யாரிடம் நிர்வாகம் இருக்கிறதோ அவர்கள் இவன் தலையில் கை வைக்காமல் இருப்பதற்காக அந்த கட்சிக்கும் நிறைய கொடுத்து திருப்திப்படுத்த வேண்டியிருக்கிறது இன்னும் அகத்தில் கல்யாணம் கார்த்திகை ஃபீஸ்ட் அது இது என்றும் வாரிவிட வேண்டியிருக்கிறது வரிகள் வேறு செலவு செய்வதற்கு தானம் பண்ணுவதற்கும் கூட வரி கொடுக்க வேண்டியிருக்கிறது இந்த நிலையில் பாவம் மனசார இவன் எந்த நல்ல பணிகளுக்கு கொடுக்க ஆசைப்படுகிறானோ அதற்குத்தான் ரொம்ப குறைச்சலாக கொடுக்கும்படியாக ஆகிறது பெயர் புகழ் மாதிரியான சமாச்சாரங்கள் பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் முதலானதுகள் அத்தியாவசியமாகி விடுகின்றன இப்படி இருக்க வேண்டாமே என்று நாம் சொல்லி பிரயோஜனமில்லை நாமே அந்த பணக்காரராக இருந்தாலும் இப்படித்தான் செய்வோம் இம்மாதிரி வேண்டாததற்கு செலவழித்துவிட்டு வேண்டியதற்கு செலவு செய்ய முடியாத போது அவனுக்கே கில்ட்டியாகத்தான் இருக்கும் இந்த சமயத்தில் நாம் வேறு போய் அவனிடம் யாசகம் கேட்டு அவனை கஷ்டப்படுத்துவானேன் தனக்கு பிடித்த காரியத்துக்கே மனசார கொடுக்க முடியாத பரிதாபமான ஸ்திதியில் அவனை கொண்டு போய் நாம் வைப்பானேன் என்று எனக்கு தோன்றுகிறது சமூக காரியங்கள் என்றால் எத்தனையோ இருக்கின்றன ஆனால் இந்த காரியங்களுக்கு பேட்டரனாக இருக்கக்கூடிய பணக்காரர்கள் யார் என்று பார்த்தால் ஒவ்வொரு ஊர் அல்லது பேட்டையிலும் ஒரு பத்து பன்னிரண்டு தான் இருப்பார்கள் இவர்களிடமே ஒவ்வொரு காரியத்துக்கும் ரசீது புஸ்தகத்தை தூக்கி கொண்டு ஓடினால் அவர்களும் தான் என்ன செய்வார்கள் ஒன்று வேண்டா வெறுப்பாக கொடுப்பார்கள் அல்லது விருப்பம் இருந்தும் கூட நிறைய கொடுக்க முடியவில்லையே என்று துக்கப்படுவார்கள் நமக்கும் யோசனை வருகிறது அந்த பணம் கணக்கில் வந்ததா வராததா கணக்கில் வராதது என்றால் அந்த மாதிரி பணத்தை தர்மத்துக்கு பிரயோஜனப்படுத்தி கொள்ளலாமா என்றெல்லாம் யோசனை வருகிறது ஆனதால் பணக்காரர்களை நம்பிதான் சோஷியல் சர்வீஸ் என்று வைத்து கொள்ளவே கூடாது அவர்களாகவே காதில் விழுந்து கூப்பிட்டு கொடுத்தால் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம் நாம போய் பிடுங்கி எடுக்கக்கூடாது என்று தோன்றுகிறது இதில் இன்னொன்று கூட சில பணக்காரர்களே அதிக பங்கு செலவே ஏற்கிறார்கள் என்றால் அதனாலேயே அவர்களுக்கு சங்கத்தில் அதிக ரைட் உண்டாகிவிடும் அவர்களுக்கு மற்றவர்கள் பவ்யப்படும்படியாக ஆகும் எதிலும் அவர்கள் சொல்வதுதான் முடிவு என்றாகிவிடும் இது கூடாது பொதுவாகவே பணத்தின் டச் வந்துவிட்டால் அதோடு ஒரு காரியத்தில் அநேக கெடுதல்களும் வந்துவிடும் பொதுத்தொண்டு செய்ய புறப்படுகிறவர்கள் பண விஷயத்தில் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் நல்ல ஆதரவு திரவிய சகாயமாகவும் நம் காரியத்துக்கு கிடைத்தால் கூட அதனால் ஓவர் என்்தூசியாஸ்டிக் ஆகி இப்போது இந்தியா கவர்மெண்ட் செய்கிற மாதிரி ஆம்பிஷியஸ் பிளானிங் போட்டு நிறைய பணம் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கக்கூடாது இப்படி ஆரம்பித்தால் அதற்கு ஒரு முடிவே இருக்காது அதனால் பரோபகாரம் என்கிற அன்பு எண்ணத்தையும் அதில் அங்கமாக செய்கிற தேவாலய கைங்கரியங்களின் பக்தி எண்ணத்தையும் கூட வசூல் எண்ணம் முழுங்கிவிடும் எப்போது பார்த்தாலும் ரசீது புஸ்தகம் கையுமாக அலைவதும் பேப்பர்காரர்களை பிடித்து அப்பீல் பண்ணலாமா அட்வர்டைஸ்மெண்ட் பிடித்து சோவினேர் போடலாமா என்பதே சிந்தனையாக தவித்து கொண்டிருக்கும்படியும் ஆகும் நிறைய பணம் சேர்த்து அதை கையாள வேண்டியிருக்கும்போது நாமே எப்படி மாறி போய் விடுவோமோ என்ற பயம் சதாவும் இருக்கணும் அதுவும் இல்லாமல் ரொம்பவும் பணம் சேர்ந்தால் ஊரில் இருப்பவர்களுக்கு அது சரியாக பிரயோஜனமாகிறதா என்ற சந்தேகம் எழும்பும் இதோடு கூட சற்று முன் சொன்ன மாதிரி இஷ்டமில்லாதவனையும் நிர்பந்தப்படுத்தி வாங்குவதும் இப்படி வாங்கிவிட்டதால் அப்புறம் அவனிடம் பவ்யப்பட்டு நிற்பதும் நம் பணியையே அசுத்தம் செய்துவிடும் ஆனதால் எந்த நல்ல காரியமானாலும் அதை கொண்டு போய் விடாமல் அவசியத்தோடு நிறுத்திக்கொண்டு செட்டும் கட்டும் சிக்கனமுமாகவே அதற்கான வரவு செலவுகளை நிர்வகிக்க வேண்டும் பொது தொண்டுக்கு மூல பணம் மூலபலம் பணம் இல்லை ஐக்கியப்பட்ட மனம்தான் என்று புரிந்து கொள்ள வேண்டும் பணம் கொடுத்தவன் என்று எவனையும் பிரகடனப்படுத்தி அதனால் அவனுடைய புண்ணிய பலன் போய்விடும்படியாக செய்துவிடக்கூடாது திருப்பூந்துரை ஐயனார் கோவிலில் குளம் வெட்டின போது பணம் வசூலித்து கூலி கொடுத்து காமகோட்டி பத்திரிகையிலும் நன்கொடைக்காரர்களின் பெயரை போட்டு விட்டார்கள் அடுத்த இஷ்யூவிலேயே நான் கொட்டை எழுத்தில் இனிமேல் இப்படி பணபலத்தில் பண்ணாமல் ஆட்களின் அன்பு பலத்திலேயே பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படி போட்டோம் என்ற நாசுக்காக மன்னிப்பு பச்சாதாபம் தெரிவிக்கிற மாதிரி பப்ளிஷ் பண்ண வைத்தேன் நம பார்வதி பதையே ஹரஹர மகா தேவா